குழந்தை பசியில அழுவதா, வலியில அழுவதா, தூக்கத்துல அழுவதா அப்படின்னு தெரியும். அதனால அம்மா இல்லாத குழந்தை அன்பு இல்லாம வளரும், தந்தை இல்லாத குழந்தை அறிவு இல்லாம வளரும். தாய் தந்தையை காட்டுவாள், தந்தை குருவை காட்டுவார். இந்த குரு இப்ப சொல்றேன் கேளுங்க, யார் குரு அப்படின்னா, அருவரத்தில் ஒருவன் இந்த அவனிக்கு வந்த குரு. இறைவன் தான் நமக்கு குருவாக வருவார். உங்களுக்கு யாரெல்லாம் ஆன்மீக வழியை காட்டுறாங்களோ, இறைவனுடைய வழிபாட்டுக்கு உங்களை யாரெல்லாம் அழைச்சிக்கிட்டு போறாங்களோ அவங்க தான் குரு.
அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை.